கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனியிலிருந்து இப்போதான் பாக்கிய சனியாக வராரு. நிறைய கடகராசி அன்பர்களை பார்த்தோம் அப்படின்னா பெருமளவு கஷ்டப்பட்டுட்டாங்க. இனி கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். எவ்வளவோ கடந்து வந்த பாதைகள் பார்த்திங்கன்னா கல்லும் முள்ளும் கொடுமையான காட்டு மிருகங்களும் இருந்த பாதையை கடந்து வந்தேன் அப்படின்னு சொன்னால் அது கடகத்தை சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருக்கீங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சொல்லணும் அப்படின்னாலே சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசிக்காரங்க. சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ராசி, அதே மாதிரி குரு உச்சமடையக்கூடிய ஒரு ராசி. பொதுவாகவே கடகம் வந்து ரொம்பவே சென்சிட்டிவ்ங்க, ரொம்பவே சென்சிட்டிவாக இருப்பாங்க. மனதளவிலையும் என்னுடைய உடல் அளவிலையும் ரொம்பவே நாசுக்கான ஒரு மனிதர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் கடகம் வந்து குடும்ப விஷயத்தை சார்ந்தே இருப்பாங்க. கடகத்துடைய மறைமுகமும் ஒன்று இருக்குது. அவங்க கொதிச்சு எழும்பொழுது ரொம்ப ஒரு வில்லன் வில்லி ரேஞ்சுக்கு கூட வருவாங்க. ஆனால் அது ரொம்ப நாள் அடிபட்டு நான் இந்த ரேஞ்சுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு தான் இருக்கும். பொதுவாகவே இந்த கடகம் அப்படின்னாலே ஒரு அன்பு, பாசம், நேசம், கருணை, குடும்பம், பிள்ளைகள், புருஷன், குழந்தைகள்னு வாழக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் மீனத்துக்கு பாக்கிய சனியாக வராரு. அப்போது அவங்க அஷ்டம சனியில் என்னென்னலாம் கடகராசிக்காரங்க இழந்தாங்க? நிறைய கடகராசி அன்பர்கள் வீடு இழந்திருப்பாங்க, தொழில் இழந்திருப்பாங்க, ஒரு பிள்ளைகளால் பிரச்சனைகள் வந்திருப்பாங்க. இதை மாதிரி நிறைய இழந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மீட்டெடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது சனி பகவான் அபரிவிதமான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இப்போது அவர் ஏன் தான் பிடுங்குறாரு, ஏன் தான் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தார், நிறைய கஷ்டத்தை கொடுத்தாரு. அது இப்போ வந்து நல்லது செய்ய போகிறாருன்னு சொல்கிறீங்க. அதுக்கே அவர் நம்ம கிட்டேருந்து வாங்காமே இருந்திருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு பருத்தி மூட்டை வந்து குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும் இல்லையா? அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்தால் வேலை எப்படி இருக்கும், வேலை இருக்காது இல்லையா? அந்த கதை தான். ஏன்னா சனி பகவான் அஷ்டமத்து சனியாக வரும் பொழுது நமக்கு வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்ற விஷயத்த நமக்கு சொல்லி கொடுப்பாரு. பொதுவாக கட்டி கொடுக்குற சோறும் சொல்லி கொடுக்குற பாடமும் ரொம்ப நாள் இருக்காது. அனுபவ பாடம் மட்டும்தான் வாழ்க்கை இறுதி வரை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அனுபவ பாடத்தை சொல்லி கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான்க. பொதுவாக இந்த சனி பகவான் நிறைய விஷயத்தை கெடுத்தாலுமே உங்களை நல்லா தேத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய புத்தி வந்து ரொம்ப தெளிவாயிடுச்சு, தெளிஞ்ச நீரோடை மாதிரி இருந்துச்சு என்னுடைய புத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடகராசி அன்பர்கள் சொல்லிப்பீங்க. அது உண்மை. அப்போது இந்த 2.5 வருஷம் சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்ய போகிறாருங்க.
பாக்கிய சனியாக வர்றதால நிறைய நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்க அவர் ரெடியாக இருக்கார். நீங்களும் ரெடியாக இருந்தால் சரி. அதுக்கடுத்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வராரு. 12ஆம் இடம் என்ன அப்படின்னா அயன சயன போஜனஸ்தானம். அப்போது அது விரயஸ்தானம். குரு வந்து விரய குருவாக வராரு. விரய குருவாக வரவர் நமக்கு நிறைய செலவுகளை கொடுப்பாரு. விரயம் அப்படின்னாலே செலவுகள் தானங்க. செலவுகள் நிறைய கொடுப்பாரா அப்படிங்கிற யோசனை உங்களுக்கு இருக்கு இல்லையா? இவர் செலவுகளை கொடுப்பாரு. ஆனால் அந்த செலவுகள் சுப செலவுகள், சுப விரயமாக தான் இருக்குங்க. நிறைய கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுவாங்க, நிலம் வாங்குவாங்க, வண்டி வாகனம் வாங்குவாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தைங்க இருக்குது, பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா நகை நட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்ல ஒரு திருமணம் பண்ணுற வயசில் குழந்தைங்க இருக்காங்கன்னா திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு பொண்ணு வந்து நான் ஃபாரின் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறதுன்னா அதை செலவு பண்ணி படிக்க வைப்பாங்க. ஆக ஒரு விரயம், அந்த விரயத்தினால ஒரு ஆதாயம் கிடைக்கும். அந்த ஆதாயத்தால் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு மரியாதை, இப்படி பல விஷயங்கள் வரக்கூடியதை இந்த விரய குரு உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. இப்போது ரெண்டு பயிற்சியுமே கடகராசிக்கு நல்லாயிருக்கு. அதுக்கடுத்து மூணாவது ராகு கேது பயிற்சி. ராகு வந்து 8ஆம் இடம். அப்போது 8ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானம். பொதுவாக அந்த இடத்துல ராகு பகவான் இருக்காரு அப்படின்னா தலைகுனிவையும் அசிங்கம் அவமானத்தையும் ஏற்படுத்துவார். ஆனால் கவலைப்பட தேவையில்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒரு வருஷம் குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே எப்படி அப்படின்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு ராகுவை. அப்போது ராகுனால ஏற்படக்கூடிய கெட்டதை குரு வந்து தடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போது குரு பார்வை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு. அது என்ன அப்படி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்களா அப்படின்னா எல்லாரும் சும்மா சொல்றது கிடையாது. இப்போது குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. அது என்னன்னா, குரு பகவான் ஜோதிடத்துல சிறந்து விளங்கக்கூடியவர், தேவகுரு, எல்லாமே அவருக்கு தெரியும், ஜோதிடமும் நல்லா தெரியும். ஒரு முறை வந்து என்ன பண்றான்னா, தேவேந்திரன் வந்து ஜோதிடத்து மேலே ஒரு ஆர்வத்தினால குரு பகவான் கிட்ட போயிட்டு ஒரு ஜாதகத்தை கத்துக்கிறாரு. தேவேந்திரனுக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் கலக்கணும் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அப்போது தேவேந்திரன் என்ன பண்றான்னா, எனக்குமே ஜோதிடத்துல எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு ஆளுமையோட உன்னை விட எனக்கு நிறைய தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறான். அப்போது குரு பகவான் இவனுக்கு வந்து பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையின் ஜாதகத்தை கொடுத்து இதை கணிக்க சொல்கிறாரு. அவனும் அந்த குழந்தையின் ஜாதகத்தை வந்து கரெக்டாக இந்த குழந்தை முதல் பிறந்த நாள் காணும் அதே நாளில் இந்த குழந்தை இறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரன் கணிக்கிறான். கணிச்ச பின்னாடி அன்றைய தினம் இது வந்து கணிச்சு கொடுத்துட்டான். அன்றைய தினம் காலையில் குரு பகவான் சொல்கிறாரு, இன்னைக்கு தானே இந்த குழந்தை இறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ கணிச்சிருக்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. அன்றைய தினம் அன்றைய நாழிகையில் அந்த குழந்தை இறக்கணும் அப்படின்னும் பொழுது ஒரு கருநாகம் அந்த யானையில் வந்து அந்த குழந்தை படுத்துட்ருக்கு. ஒரு கருநாகம் அந்த குழந்தைய வந்து கொத்துறதுக்காக நிற்கிது. அப்போது யானைக்கு நடுவில் ஒரு கட்டை வச்சுருப்பாங்க இல்லையா, யானை அதாவது அந்த ஊஞ்சலில் குழந்தை தூங்கும் பொழுது மேலே ஒரு காற்று போகிறதுக்காக ஒரு கட்டை வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தை வந்து ஒரு பொம்மை அசையும் இல்லையா, அதை மாதிரி தான் அந்த குழந்தை வந்து அந்த பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதித்து காலை எட்டி எட்டி உதைக்குது. உதைக்கும் பொழுது அந்த நாகம் அப்படியே பார்த்தீங்கன்னா யானையில் சிக்கி சிக்கி அந்த நாகம் வந்து செத்து போயிடுது. குழந்தை வந்து உயிரோடு இருக்குது. அப்போது தேவேந்திரன் கிட்ட குரு கேட்குறாரு, இந்த குழந்தை இந்த இடத்துல நீ இறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ விதி எழுதியிருந்தியே, இந்த குழந்தை இறக்கலையே அப்படின்னும் பொழுது தேவேந்திரன் சொல்கிறான், இது இறக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை, ஏன்னா ஜாதகத்தில் குருவினுடைய பார்வை இல்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் கட்டத்தில் குருவினுடைய பார்வை இல்லை, இங்கே நான் குரு, நான் ஒரு பிரகஸ்பதி, நான் வந்து நின்று அந்த குழந்தைய நான் பார்க்குறேன்ல அப்படின்னு சொல்லுவார். அப்போது அந்த குழந்தையின் விதி மாற்றி எழுதப்பட்டுருச்சு இல்லையா. ஆக குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது உண்மைதானங்க. அப்போது நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அது உண்மை கிடையாது. இப்போ நம்ம பார்த்தது தான் உண்மை. குரு பார்க்க கோடி நன்மை கண்டிப்பாக உண்டு. குருவினுடைய பார்வை ராகுவை பார்க்கறதால குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. ராகுனால வரக்கூடிய நிறைய கெட்டது இருக்குது அப்படின்னா அது எல்லாமே காணாமல் போயிடும் அப்படின்னு அர்த்தம். இப்போது கடகத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்க ராகுவும் கெடுக்க போகிறதில்ல, 2ஆம் இடத்துல கேதுவும் வந்து குரு பார்வையில் இருந்தாலும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருக்காரு. அப்போது குடும்பத்தில் ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேரும் அவங்கவுங்க தனித்தனியாக இருப்பாருங்க. 4 பேரும் ஒன்றா ஒரு அந்யூன்யம், பாசம், குதூகலம்னு இருக்காது. இந்த காலகட்டத்தில் நிறைய குடும்பம் அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேரும் ஒரு ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அதையும் மீறி பொதுவாக கேது எந்த இடத்துல இருந்தாலுமே சுருக்குவாங்க. தாமரை இலையில தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஆனால் பெருசாக கெடுக்க மாட்டார். அதுக்கும் மேலே கேது வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதால தனத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, வாக்குக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. குடும்பத்தில் ஒரு அந்யூன்யம் மட்டும் இருக்காது. அந்த அந்யூன்யம் வரணும் அப்படின்னாலே நம்ம பெற்றவங்க தான் வந்து குழந்தைங்க கூட நிறைய நேரம் செலவிடணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த அந்யூன்யம் வரணும் அப்படின்னா இந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு தீர்த்த யாத்திரை மாதிரி போயிட்டு வர்றது, முக்கியமாக குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே கேதுவை நம்ம சாந்தப்படுத்தணும் அப்படின்னா கடகராசி அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடகராசி அன்பர்கள் பசுவுக்கு உணவு கொடுக்கறது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேதுவை வந்து சாந்தப்படுத்துறதால வாழ்க்கை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாகநாத சுவாமி அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணணும். அது வந்து கீழ்பெரும்பள்ளத்தில் இருக்கக்கூடிய கேது கோவிலில் இருக்குங்க. அது ஒரு சின்ன கிராமம், சின்ன கோவில் தான். அங்கே வந்து நாகநாத சுவாமி இருப்பார். அங்கே நீங்கள் நாகநாத சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கேதுவை தரிசனம் பண்ணிட்டு வர்றது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் சிறந்து விழுவீங்க, நல்லது நடக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு கோவிலுக்குமே இந்த காலகட்டத்தில் போனால் தான் விசேஷ பலன்கள் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. அப்படி பார்க்கும் பொழுது யமகண்டத்தில் வழிபாடு பண்ணுறது விசேஷ பலன் இருக்குது. ஆனால் மக்களுக்கு வந்து அந்தளவு நேரமோ காலமோ வந்து சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ அமைய மாட்டேங்குது. அப்படின்றதால நீங்கள் எப்போ வேணால் போகலாம். கோவிலே வந்து யமகண்ட பூஜை தான் பண்ணுவாங்க. பொதுவாகவே கேது வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றத வச்சு தான் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தின் அனுகூலம் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே பார்க்குறோம். அப்போது கேது அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு கிரகம். முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நாகநாத சுவாமியை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. முடியாது அப்படின்னா பக்கத்தில் விநாயகர் கோவில் இருக்குது அப்படின்னா விநாயகரை வழிபடும் பொழுது கேது சாந்தியம் அடைவார். அதுக்கு மேலே பசுவுக்கு உணவு, என்ன மாதிரி உணவு அப்படின்னா பசுவுக்கு மாசத்துல ஒரு நாள், முடியும்னா 15 நாளைக்கு ஒரு முறை கூட பண்ணலாம். முன்னாளுக்கு நைட்டே, அதாவது கொள்ளு தான் வந்து நீங்கள் கொடுக்கணும். 2 டம்ளர் கொள்ளை நீங்கள் ஊற வச்சுட்டு மறுநாள் நீங்கள் அந்த கொள்ளை அரைச்சிட்டு உளுந்தங்கஞ்சி பண்ணுற மாதிரி கொள்ளில் வந்து கஞ்சி செஞ்சுட்டு, கஞ்சி செய்யும் பொழுது நல்லா கருப்பட்டி போட்டு தேங்காய் துருவி போட்டு ஒரு 2 லிட்ரு தண்ணியை ஊற்றி அதில் கஞ்சி நல்லா காய்ச்சிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு 2-3 வாழைப்பழம் அதில் போட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு பசுக்கு கொடுங்க. பசுக்கு கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து வாயில்லாத ஜீவன், அதுவும் இல்லாமல் 30 முக்கோடி தேவர்களும் பசுவில் அடக்கம், அது நம்மளுக்கு தெரியும். ஆக பசுவுக்கு கொடுக்கும் பொழுது மனசார அந்த தேவர்கள் எல்லாம் நமக்கு வந்து வாழ்த்துவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் பண்ணக்கூடாது. ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது என்ன ஆகும் அப்படின்னா வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாழ்த்து நம்மளை மேன்மையாக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. கடகராசி அன்பர்களே, இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, நல்லது நடக்கும், சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.